ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ்,
உயிர் விட்டு போறாங்க. எங்க அம்மா எங்க போறாங்களோ?
இதுதான் அமெரிக்கா,
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
இவர் பிரித்தானியா. இப்போ ஏன் நான் இவங்க ரெண்டு பேரையும் காட்டினேன் அப்படின்னா, இன்றைக்கி வீடியோவில் நாங்கள் இவங்க ரெண்டு பேரும் தன்னோட சட்டமன்றத்தை எப்படி பராமரிக்கிறாங்க, இந்த ரெண்டு சட்டமன்றங்களுக்கும் இடையிலான வேறுபாடுகள் என்னன்றதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நாங்கள் பார்க்க போகிறோம். அண்ட் ஃபைனலாக இவங்க ரெண்டு பேரில் யார் பெஸ்ட்டுன்றதையும் பார்ப்போம். காங்கிரஸ் விசஸ் பார்லிமெண்ட் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல நாங்கள் யூஎஸ் காங்கிரஸுடைய ஒரு இன்ட்ரடக்ஷனை பார்க்க போகிறோம். யூஎஸ் காங்கிரஸ் அமெரிக்காவுடைய நாடாளுமன்றம். இதை வந்து நாங்கள் பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்ல மாட்டோம், காங்கிரஸ் அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த காங்கிரஸ் தான் அமெரிக்காவிலேயே சட்டங்களை உருவாக்கக்கூடிய ஒரு தளம். இதில் இரண்டு சபைகள் காணப்படுது. முதலாவது சபை பிரதிநிதிகள் சபை அப்படின்னும், இரண்டாவது சபை செனட் சபை அப்படின்னும் அழைக்கப்படுது. இதில் பிரதிநிதிகள் சபை 435 உறுப்பினர்களை கொண்டிருக்குது. அதே நேரத்தில் இவங்க 2 ஆண்டுகளுக்கு ஒரு தடவை தேர்தல் மூலமாக தெரிவு செய்யப்படுறாங்க. இதனால் இந்த சபை மக்களுடைய மனநிலையை உடனடியாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு சபையாக காணப்படுது. அதாவது மக்களுடைய பிரச்சினைகள் தொடர்பாக விவாதிக்கக்கூடிய ஒரு சபையாக இது காணப்படுது. அடுத்ததாக செனட் சபை. இது மாநிலங்கள் ரீதியாக உருவாக்கப்படக்கூடிய ஒரு சபை. ஐ மீன் மாநிலங்கள், ஒவ்வொரு மாநிலங்களில் இருந்தும் தலா 2 பிரதிநிதிகளை செலக்ட் பண்ணி அவங்கள இந்த செனட் சபைக்கு அனுப்பி வைப்பாங்க. அவங்க தங்களுடைய மாநிலங்கள் தொடர்பான பிரச்சனைகளை இங்கே விவாதிப்பாங்க. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் 50 மாநிலங்கள் இருக்குது. ஒவ்வொரு மாநிலத்தில் இருந்தும் தலா 2 பேர் வீதம் தெரிவு செய்யப்படுறாங்க. ஆகவே செனட் சபையினுடைய மொத்த உறுப்பினர்கள் 100 பேர். இந்த இரண்டு சபைகளினுடைய முக்கியமான பணி சட்டம் இயற்றுறது தான், சட்டத்தை உருவாக்குறது. ஒரு மசோதா சட்டமாக வேண்டுமாக இருந்தால் அது பிரதிநிதிகள் சபை, செனட் சபை இந்த இரண்டு சபைகள்லையுமே தனித்தனியாக விவாதிக்கப்பட்டு பெரும்பான்மையை பெற்று அது நிறைவேற்றப்பட வேண்டும். இவங்க ரெண்டு பேரும் பெரும்பான்மை பெற்றதுக்கு பிறகு, ஒப்புதல் அளித்ததுக்கு பிறகு இவங்க ரெண்டு பேரும் ஜனாதிபதிக்கு அந்த சட்ட மசோதாவை அனுப்பி வைப்பாங்க. ஜனாதிபதி அதுக்கு ஒப்புதல் அளித்தால் அந்த மசோதா சட்டமாக மாற்றப்படும். இல்லைன்னு சொன்னால் ஜனாதிபதி அதுக்கு மறுப்பு தெரிவித்தால், இதை நாங்கள் வீட்டோ பவர் அப்படின்னு சொல்லுவோம், மறுப்பு அதிகாரம். இது அமெரிக்காவில் ஜனாதிபதி கிட்ட காணப்படக்கூடிய ஒரு அதிகாரம். இப்படி ஜனாதிபதி அந்த சட்ட மசோதாவை மறுத்தால் அது சட்டமாக மாற்றப்படாது. ஆனால் இரண்டாவது தடவையாக அதே சட்டத்தை அந்த காங்கிரஸ் நிறைவேற்ற முடியும். ஜனாதிபதியின் அனுமதி இல்லாமல் இரண்டாவது தடவை காங்கிரஸ் அந்த சட்ட மூலத்தை சட்டமாக மாற்ற முடியும். ஆகவே இந்த நேரத்தில் ஜனாதிபதியின் மீது காங்கிரஸ் ஒரு கட்டுப்பாட்டை விதிக்கிறதை எங்களால் பார்க்க முடியும்.
இந்த இடத்துல அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி அந்த அளவுக்கு வெறுத்து இல்லையா அப்படின்னு கேட்டால் லிட்ரலி வெறுத்து தான். பட் ஜனாதிபதியை கட்டுப்படுத்தக்கூடிய அதிகாரம் அங்கே காங்கிரஸுக்கு காணப்படுது அப்படின்னு சொல்லும்போது தான் லைட்டாக சிரிப்பாக இருக்குது.
சிரிக்கிறானி.
அதே நேரத்தில் காங்கிரஸினுடைய இன்னொரு முக்கியமான பணி தான் நிர்வாகத்தை கண்காணிக்கிறது. ஜனாதிபதி, அதே நேரத்தில் அமைச்சர்கள், இவங்கெல்லாம் எடுக்கக்கூடிய முடிவுகள், அதே நேரத்தில் அரசினுடைய செயற்பாடுகள், இது எல்லாத்தையுமே காங்கிரஸ் கண்காணிக்குது. குழுக்கள் மூலமாக விசாரணை நடத்தப்படுது. அரசு செய்யக்கூடிய தவறுகள், அதிகார துஷ்பிரயோகம் ஆகியவை இருந்தால் அவற்றை வெளிச்சத்துக்கு கொண்டு வர காங்கிரஸுக்கு அதிகாரம் உள்ளது. At the same time senate சபைக்கும் சில அதிகாரங்கள் காணப்படுது. உதாரணமாக ஜனாதிபதி நியமிக்கக்கூடிய அமைச்சர்கள், உயர் நீதிமன்ற நீதிபதிகள், முக்கியமான சில அரசியல் பதவிகள், இதெல்லாமே செனட் சபையினுடைய அனுமதியோடத்தான் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அதே நேரத்தில் சர்வதேச ரீதியாக ஒப்பந்தங்கள் இதெல்லாம் செனட் சபையில் 3/2 பெரும்பான்மை பெற்றால் மட்டும்தான் செல்லுபடியாகும். இவ்வளோதான் அமெரிக்கா காங்கிரஸ் பற்றின சின்ன ஒரு அறிமுகம். அடுத்து நாங்கள் யூகே பார்லிமெண்ட் பற்றி பார்ப்போம். பிரிட்டிஷ் நாடாளுமன்றம். பிரித்தானிய நாடாளுமன்றம் உலகத்திலேயே மிகவும் பழமையான ஒரு நாடாளுமன்றமாக காணப்படுது. பிரித்தானியாவுடைய அரசியல் அமைப்பு ஒரு எழுதப்படாத ஒரு அரசியலமைப்பாக காணப்படுது. எழுதப்படாதது அப்படின்னு சொல்லும்போது எல்லாமே எழுதப்படாமல் இல்லை, ஒரு சில விஷயங்கள் எழுதப்பட்டு காணப்படுது. ஆனாலும் நாங்கள் கோட்பாட்டு ரீதியாக பிரித்தானிய அரசியலமைப்பு எழுதப்படாத ஒரு அரசியலமைப்பு அப்படின்னு சொல்லலாம். பிரித்தானியாவுடைய சட்டமன்றத்தை நாங்கள் பாராளுமன்றம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பாராளுமன்றம் இரண்டு சபைகளை கொண்டு காணப்படும். முதலாவதாக பொதுமக்கள் சபை, பிரபுக்கள் சபை. இங்கே பொதுமக்கள் சபை என்றது மக்களால் நேரடியாக தேர்வு செய்யக்கூடிய ஒரு சபை. இதுதான் சக்தி வாய்ந்த ஒரு சபையாக காணப்படுது. இதில் 650 உறுப்பினர்கள் காணப்படுறாங்க. ஒவ்வொரு உறுப்பினரும் ஒவ்வொரு தொகுதியை பிரதிநிதித்துவப்படுத்துகிறாங்க. இவங்க பொது தேர்தல் மூலமாக தெரிவு செய்யப்படுறாங்க. இதனுடைய பதவிக்காலம் 5 வருடமாக காணப்படுது. இந்த பொதுமக்கள் சபையில் இருந்து தான் பிரதமர் தெரிவு செய்யப்படுறார். இதை நாங்கள் கீழ் சபை அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக பிரபுக்கள் சபை. இதை நாங்கள் ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். பிரபுக்கள் சபையை ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். பொதுமக்கள் சபையை ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த ஹவுஸ் ஆஃப் லார்ட்ஸ் என்றது ஒரு மேல் சபையாக காணப்படுது. இதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் தேர்தல் மூலமாக வர்றது கிடையாது. இதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் பரம்பரை மூலமாக தெரிவு செய்யப்படுறாங்க. அரசர்களுடைய பரம்பரை மூலமாக இந்த உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுறாங்க.
இங்கே ஹவுஸ் ஆஃப் லோர்ட்ஸினுடைய முக்கியமான ஒரு பணி கொமன் சபை, அதாவது பொதுமக்கள் சபையில் நிறைவேற்றப்படுற சட்டங்களை செக் பண்ணுறது, மறுபரிசீலனை செய்கிறது தான் இந்த பிரபுக்கள் சபையினுடைய வேலை. ஆனாலும் பிரபுக்கள் சபை சட்டங்களை முழுமையாக நிராகரிக்க இயலாது. ஆனால் அதை திருத்தம்படி பரிந்துரை செய்யலாம். அதே மாதிரி சில காலம் தள்ளியும் வைக்கலாம். அதே நேரத்தில் பிரித்தானிய பாராளுமன்றத்தினுடைய முக்கியமான ஒரு பண்பு தான் பாராளுமன்ற இறைமை. Because பிரித்தானிய பாராளுமன்றம் ஒரு பாராளுமன்ற ஆட்சி முறையை கொண்ட ஒரு சட்டமன்றமாக காணப்படுது. இதனால் இங்கே பாராளுமன்றம் இயற்றக்கூடிய சட்டத்தை எந்த ஒரு நீதிமன்றமும் கேள்விக்குட்படுத்த முடியாது அண்ட் விசாரணை செய்யவும் முடியாது. அதனால் பிரித்தானிய பாராளுமன்றம் ஒரு அதிகாரம் கொண்ட ஒரு பாராளுமன்றமாக காணப்படுது. பிரித்தானிய பாராளுமன்றத்தினுடைய முக்கியமான இன்னும் ஒரு பணிதான் அரசு செயற்பாடுகளை கேள்விக்குட்படுத்துறது. உதாரணமாக கொமன் போர்ட், பொதுமக்கள் சபையினுடைய அந்த பணிதான் இது. அதாவது பிரதமரை கேள்விக்குட்படுத்துறது, பிரதமர் செய்யக்கூடிய செயற்பாடுகளை கேள்வி கேட்டு அவர் அதற்கு பதில் சொல்லக்கூடியதாக ஒரு சூழல் இங்கே காணப்படுது. அதாவது பிரதமரை நேரடியாக கேள்வி கேட்கக்கூடிய அதிகாரம் இந்த பொதுமக்கள் சபைக்கு காணப்படுது. ஓகே, இப்போ நாம் ஃபைனல் டெஸ்டினேஷனுக்கு வந்திருக்கிறோம். அதாவது அமெரிக்க காங்கிரஸ் மற்றும் பிரித்தானிய பாராளுமன்றம், இந்த ரெண்டு பேருக்கும் இடையிலான வேறுபாடுகள் என்ன என்றதை பற்றி பார்ப்போம். முதல்ல யாப்பினுடைய அடித்தளத்திலிருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அமெரிக்கா ஒரு எழுதப்பட்ட அரசியலமைப்பை கொண்ட ஒரு நாடு. இதனால் அங்கே காங்கிரஸினுடைய அதிகாரம் வரையறுக்கப்பட்டதாக காணப்படும். அதே நேரத்தில் அங்கே நீதிமன்றங்கள் இந்த காங்கிரஸ் இயற்றக்கூடிய சட்டங்களை யாப்புக்கு முரணானதா இல்லையா அப்படின்னு பார்த்து முரணானதாக இருந்தால் யாப்புக்கு முரணானவை அப்படின்னு தீர்ப்பளித்து அதை ரத்து செய்ய முடியும். ஆனால் பிரித்தானியா ஒரு எழுதப்பட்ட அரசியலமைப்பு இல்லை. அங்கு பாராளுமன்றம் தான் உச்ச அதிகாரம் பெற்றதாக காணப்படுது. பாராளுமன்றம் இயற்றக்கூடிய எந்த சட்டத்தையும் எந்த நீதிமன்றமும் ரத்து செய்ய முடியாது. இதுதான் ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான மிக முக்கியமான வேறுபாடு. அடுத்ததாக ஆட்சி முறை அடிப்படையில் நாங்கள் பிரித்து பார்க்கலாம். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அது ஜனாதிபதி ஆட்சி முறை கொண்ட ஒரு நாடு. இதனால் சட்டமன்றம், நிர்வாகம் இந்த ரெண்டுமே தனித்தனியான தேர்தல் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறது. அதே நேரத்தில் இங்கே ஜனாதிபதி காங்கிரசினுடைய ஒரு உறுப்பினர் இல்லை. இதனால் சட்டமன்றமும் நிர்வாகமும் வேறு வேறையாகத்தான் செயல்படுது.
ஆனால் பிரித்தானியாவுடைய பாராளுமன்ற அமைப்பை பொறுத்த வரைக்கும் பிரித்தானியா ஒரு பாராளுமன்ற ஆட்சி முறை கொண்ட ஒரு நாடு. இதில் நிர்வாகம் நேரடியாக பாராளுமன்றத்தில் இருந்து தெரிவு செய்யப்படுது. அதாவது பிரதமர், அமைச்சர்கள் இவங்கெல்லாம் பாராளுமன்றத்தில் இருந்து தான் தெரிவு செய்யப்படுறாங்க. இதனால் இவங்க எல்லோரும் பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர்களாக காணப்படுறாங்க. அதே நேரத்தில் இவங்க பாராளுமன்றத்துக்கு நேரடியாக பொறுப்பு செல்லக்கூடியவங்களாக காணப்படுறாங்க. அடுத்ததாக சபை அமைப்பை பார்க்கும் பொழுது ரெண்டு நாடுகளுமே இரு சபைகளை கொண்ட நாடாக, பாராளுமன்றமாக, சட்டமன்றமாக காணப்படுது. அமெரிக்காவுடைய காங்கிரஸில் ஹவுஸ் ஆஃப் ரிப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு சொன்னால் பிரதிநிதித்துவ சபை. அதே நேரத்தில் செனட் என்று சொல்லக்கூடிய ரெண்டு சபைகள் காணப்படுது. இதில் பிரதிநிதித்துவ சபையை பார்க்கும் பொழுதோ மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியதாக காணப்படுது. அதே நேரத்தில் செனட் பார்க்கும் பொழுது செனட் சபை மாநிலங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிறதாக காணப்படுது. ரெண்டு சபைகளுக்குமே சமமான அதிகாரங்கள் தான் காணப்படுது. இங்கே எந்த மசோதாவும் சட்டமாக மாற வேண்டுமாக இருந்தால் ரெண்டு சபைகளினுடைய அனுமதி கட்டாயம் பெறப்பட வேண்டும். அதே நேரத்தில் பிரித்தானியாவுடைய பொதுமக்கள் சபை, பிரபுக்கள் சபை, ரெண்டு சபைகளையும் பார்க்கும் பொழுது இங்கு பொதுமக்கள் சபைதான் சக்தி வாய்ந்த ஒரு சபையாக காணப்படுது. பிரபுக்கள் சபை வெறுமனே ஆலோசனைக்காகவும் சட்ட மசோதாவை மறுபரிசீலனை செய்யும் ஒரு அமைப்பாக மட்டும்தான் காணப்படுது. அடுத்ததாக உறுப்பினர்களின் தெரிவு முறை சம்பந்தமாக பார்க்கும் பொழுது பிரித்தானியாவின் உடைய இரு சபை உறுப்பினர்களும் தேர்தல் மூலமாகத்தான் தெரிவு செய்யப்படுறாங்க. செனட் கூட மக்களால் நேரடியாகத்தான் தெரிவு செய்யப்படுகிறது. பிரித்தானியாவை பார்க்கும் பொழுதோ பொதுமக்கள் சபை உறுப்பினர்கள் மட்டும்தான் மக்களால் தெரிவு செய்யப்படுறாங்க. பிரபுக்கள் சபையினுடைய உறுப்பினர்கள் தேர்தல் மூலமாக வருவதில்லை. இவங்க நியமனம் மூலமாகவும் மரபு வழியாகவும், அதாவது பரம்பரை வழியாகவும் இவங்க தெரிவு செய்யப்படுறாங்க. இதனால் பிரித்தானியாவினுடைய மேல் சபை ஜனநாயகம் ரீதியாக குறைவாக காணப்படுது. அதே நேரத்தில் சட்டம் உருவாகக்கூடிய செயல்முறை அடிப்படையில் நாங்கள் வேறுபாடுகளை பார்க்கும் பொழுது அமெரிக்காவில் ஒரு மசோதா இரண்டு சபைகளில் இருந்தும் தொடங்க முடியும். அது நிறைவேற்றப்பட்டதுக்கு பிறகு ஜனாதிபதியினுடைய ஒப்புதலுக்கு அது செல்ல வேண்டும். ஜனாதிபதி வீட்டோ செய்தால் காங்கிரஸில் 3/2 பெரும்பான்மை மூலம் வீட்டோவை மீறி சட்டமாக்க முடியும். ஆனால் பிரித்தானியாவுடைய மசோதா பொதுவாக பொதுமக்கள் சபையில் இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. இது பிரபுக்கள் சபைக்கு அனுப்பப்படும் பொழுதோ அங்கே பிரபுக்கள் சபை இதை யாப்புக்கு முரணானதாக இருந்தால் அங்கே பிரபுக்கள் சபை இதை திருத்தும்படி பரிந்துரை செய்யலாமே ஒழிய அந்த சட்டத்தை மறுக்க முடியாது, நீக்க முடியாது.
அதே நேரத்தில் நாங்கள் பார்க்கலாம், நிர்வாகத்தை கட்டுப்படுத்துகிற முறையில் கூட வித்தியாசங்கள் காணப்படுது. பிரித்தானியாவினுடைய காங்கிரஸ் ஜனாதிபதியை நேரடியாக பதவி நீக்கம் செய்ய முடியாது. ஆனால் குற்றப்பிரேரணை மூலமாக சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்க முடியும். ஆனால் பிரித்தானியாவினுடைய பாராளுமன்றத்தை பார்க்கும் பொழுது, குறிப்பாக பொதுமக்கள் சபை அரசின் மீது நம்பிக்கை இல்லையெனில் நோ கான்ஃபிடன்ட் மோஷன், அதாவது நம்பிக்கையில்லா பிரேரணை மூலமாக அரசை என்ன செய்யலாம், வீழ்த்த முடியும். இதனால் பிரித்தானியாவில் நிர்வாகம் பாராளுமன்றத்துக்கு அதிகமாக கட்டுப்பட்டது. Because பிரித்தானியாவுடைய நிர்வாகம், அரசியல் நிர்வாகம் பாராளுமன்றத்தில் இருந்து தான் செலக்ட் பண்ணப்படுது. நாங்கள் ஏற்கனவே பார்த்துருந்தோம். அதனால் பாராளுமன்றத்துக்கு அவங்க பொறுப்பு செல்லக்கூடியவங்களாகத்தான் காணப்படுவாங்க. அண்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நாங்கள் இதில் எது பெஸ்ட், இந்த ரெண்டு சட்டமன்றத்துலேயுமே எந்த சட்டமன்றம் பெஸ்ட்டானது அப்படின்னு பார்க்கும் பொழுது
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
இதை நாங்கள் குறிப்பிட்டு செல்ல முடியாது. Because ரெண்டுமே நல்ல சட்டமன்றங்கள் தான். அதாவது இரண்டுமே சர்வதேச அரசியலை பொறுத்த வரைக்கும் இரண்டுமே சிறந்த அரசியலமைப்புகளாகத்தான், சிறந்த சட்டமன்றங்களாகத்தான் காணப்படுது. இதனால் நாங்கள் ஒரு எக்ஸாமில் வந்து இதுக்கு நாங்கள் ஆன்சர் எழுதும்போது இரண்டுமே சிறந்த சட்டமன்றங்கள் அப்படின்னு தான் நாங்கள் எழுதணும். எதையுமே முன்னிலைப்படுத்தி எதுக்குமே இம்பார்ட்டன்ட் கொடுத்து எழுதக்கூடாது. அமெரிக்கா காங்கிரஸுக்கோ பிரித்தானிய பாராளுமன்றத்துக்கோ எதுக்குமோ முன்னிலைப்படுத்தி இதுக்கு நாங்கள் விடை கொடுக்க முடியாது. ரெண்டையுமே பொதுவாகத்தான் கொடுக்க வேண்டும். அதாவது ஒரு வலுவேறாக்கம் கொண்ட ஒரு சட்டமன்றத்துக்கு பிரித்தானிய சட்டமன்றம் சிறந்த உதாரணமாக காணப்படுது. அதே நேரத்தில் விரைவாக முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு சட்டமன்றமாக, விரைவாகவும் சிறந்த ஒரு முடிவை எடுக்கக்கூடிய ஒரு சட்டமன்றமாக பிரித்தானிய சட்டமன்றம் காணப்படுது. இந்த வகையில் தான் நாங்கள் இதுக்கு விடை கொடுக்க முடியும். இந்த ரெண்டுலேயுமே ரெண்டுமே சிறந்த சட்டமன்றங்கள் தான். ரெண்டுலேயும் பிரித்தானிய சட்டமன்றமோ அல்லது அமெரிக்க சட்டமன்றமோ முன்னிலைப்படுத்தப்படுறதில்லை. ரெண்டுமே சிறந்த சட்டமன்றங்கள் தான். ஓகே, அவ்வளோதான். இதுக்கு நாங்கள் ஆன்சர் எழுதும்போது இந்த ரெண்டையுமே சமப்படுத்தி தான் நாங்கள் ஆன்சர் எழுதணும். இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.